Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே ஃபேமஸாக ஓடிக்கிட்டு இருக்க ஒரு சீரியலில் அப்கமிங் ஒரு ஃபங்க்ஷன் வரப்போகுது. என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன ஃபங்க்ஷன்? எஸ், நம்மளோட தமிழும் சரஸ்வதியும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக நம்மளோட விஜயில் போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான். இந்த சீரியலில் அப்கமிங்கில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? என்னென்னா நம்மளோட சரஸ்வதிக்கு வந்து பேபி ஷவர் ஃபங்க்ஷன் போல் இருக்குது. ரொம்பவே அழகான காஸ்டியூமில் பூவெல்லாம் நிறைய வச்சு அங்கே கோவிலில் உட்காந்துருக்காங்க. கோவிலில் இருக்கிற மாதிரியான அப்டேட்ஸ் வந்து கிடச்சிருக்கு. இன்றைக்கி ஷூட்டிங் வந்து இதுதான் எடுக்கிறாங்க. இங்கே எல்லாருமே நல்லா அழகாக தான் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் போல் கூடுதல் அழகாக நம்ம சரஸ்வதி வந்து ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பேபியும் நல்லாவே வளர்ந்து பெருசாக இருக்க மாதிரி வயிறும் நல்லாவே காமிச்சிட்ருக்காங்க. சீரியலும் கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்காக தான் போயிட்டுருக்கு. பேபி ஷவர் ஃபங்க்ஷன் முடிஞ்சு உண்மை எல்லாமே தெரிஞ்சு சொத்தை வந்து மீட் எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அதாவது ராகினியும் அவங்களோட கர கணவரும் திருந்துறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா ஸ்டோரி எதுவுமே இல்லை, முடிக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. ஆனால் விகடனோட சீரியல் செவன் ஹண்ட்ரட் எபிசோடில் வந்து முடியுமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. இன்னும் ஸ்டோரி நிறையவே இருக்கா இல்லை இதோட முடிக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு புது சீரியலோட ப்ரமோவும் வந்திருக்கு. கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. நம்மளோட சரஸ்வதியோட பேபி ஷவர் ஃபங்க்ஷன் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக ரெடி ஆயிருக்காங்க சரஸ்வதி. அப்கமிங் சூப்பரான ஒரு எபிசோட்ஸ் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ தான் ரீசெண்டாக வெக்கேஷன்லாம் முடிஞ்சு நம்மளோட சரஸ்வதி வந்து மறுபடியும் ஷூட்டிங்க்கு வந்திருக்காங்க. வெக்கேஷன் ஓவர் அப்படின்னு சொல்லி ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க.